எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி விவசாயினா யாருன்னு தெரியுங்களா? நெஞ்சில் ஈரத்தை வச்சுட்டு நிலத்துல ஈரம் இல்லையேன்னு வருத்தப்படுறவன் தான் விவசாயி. உங்களுக்கு விதவிதமாக சாப்பாடு போட்டுட்டு அவன் கஞ்சி மட்டும்தான் குடிச்சிட்ருப்பான். உங்களுக்கு இன்றைக்கி இலையில இவ்வளோ சாப்பாடு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ ஈஸி கிடையாது. அது எப்படியெல்லாம் தாண்டி உங்கள்கிட்ட சோறாக வந்து நிற்கிது அப்படின்றத பாருங்கள். ஒரு விதை நெல்லை நல்ல விதை நெல்லாக பார்த்து எடுக்கணும். அதை ஊற வச்சு நிலத்துல போடும்போது அங்கேருந்து வீணாகாமல் வேஸ்ட்டாகாமல் நிலத்துல விழுந்து கரெக்டாக முளைச்சி முளைப்பு எல்லாம் கரெக்டாக முளைச்சி நம்ம முளைச்சதுக்கப்புறம் நாற்று எடுக்கும்போது தண்டு உடையாமல் எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் அதை பக்குவமாக எடுத்து அதுலேருந்து மே டேமேஜ் ஆகாமல் நாற்று நடும்போது நடும்போதும் மிஸ் ஆகாமல் தண்டு உடையாமல் நட்டு அது உயிராக வந்து மறுபடியும் அதுங்க பூச்சிங்க தொல்லையிலிருந்து காப்பாற்றி நடுவில் வேர் அழுகி போய்டும் அதிலிருந்து காப்பாற்றி எலியில் எலிக்கிட்டேருந்து நெல்லுங்களை காப்பாற்றி ஆடுங்க ஆடு மாடெல்லாம் மேயும் அதுங்கக்கிட்டேருந்து காப்பாற்றி அங்கேருந்து அந்த நெல் துளி நெல்மணிகள் அங்கேருந்தும் தப்பிச்சு மாடுக்கிட்டேருந்தும் தப்பிச்சு அறுப்பு அறுக்கும்போது அங்கேயும் உழுறாமல் அங்கேருந்தும் தப்பிச்சு நெல் கொட்டும் போதும் அங்கேருந்தும் கீழே உளுந்து போகாமல் அங்கேருந்தும் தப்பிச்சு சப்போஸ் தூக்கிட்டு போனாலும் அங்கேருந்தும் தப்பிச்சு மூட்டை பிடிச்சி குடோனில் வைக்கும்போது அங்கேயும் செதறாமல் சிந்தாமல் அங்கேயும் தப்பிச்சு மழையால் பாதிக்கப்படாமல் அங்கிருந்தும் தப்பிச்சு நம்ம வீட்டில் சாதம் வடிக்கும்போது கழுவி வைப்பாங்க அங்கேருந்தும் தப்பிச்சு சாதம் வடிக்கும் போதும் தப்பிச்சு உங்கள் தட்டுக்கு அந்த சாப்பாடு வருதுன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. இவ்வளோ இடத்துலேருந்து தப்பிச்சு உங்கள் இலைக்கு வருது. கோயிலில் கருவறையில் சாமி இருக்கும் அப்படின்னா எங்களுக்கு கருவறையே இந்த விவசாய நிலம்தான். என்றைக்கும் மூடப்படாத ஒரு கருவறை. விவசாயிகள் நிலையம் புரிஞ்சுக்கிற காலம் வரும் கூடிய சீக்கிரத்தில்.